அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல மேட்டுப்பாளையம் அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான ஆடி குண்டம் திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆடி மாதம் ஏழாம் தேதி இருபத்து மூன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று இரவு ஏழு மணிக்கு பூச்சாட்டு. ஆடி பத்தாம் தேதி இருபத்து ஆறு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று காலை பத்து மணிக்கு லட்சார்ச்சனை. ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்து ஏழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமையன்று இரவு பத்து மணிக்கு கிராமசாந்தி. ஆடி பனிரெண்டாம் தேதி இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று காலை பத்து மணிக்கு கொடியேற்றம். அன்று மாலை ஆறு மணிக்கு சிம்ம வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா. ஆடி பதிமூன்றாம் தேதி இருபத்து ஒன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று மாலை ஐந்து மணிக்கு பொங்கல் வைத்து திருக்குண்டம் கண் திறத்தல் நிகழ்வு நடைபெறுகிறது. ஆடி மாதம் பதினான்காம் தேதி முப்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை மூன்று மணிக்கு அம்மன் அழைப்பு. அன்று காலை ஆறு மணிக்கு திருக்குண்டம் இறங்குதல். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பத்து ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமையன்று காலை பத்து மணி முதல் மாவிளக்கு, மாலை ஆறு மணிக்கு பூ பல்லக்கில் அம்மன் திருவீதி உலா. ஆடி பதினாறாம் தேதி ஒன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமையன்று இரவு ஏழு மணிக்கு பரிவேட்டை, இரவு எட்டு மணிக்கு வானவேடிக்கை. ஆடி மாதம் பதினேழாம் தேதி இரண்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று பகல் பனிரெண்டு மணிக்கு மகா அபிஷேகம், மாலை மூன்று மணிக்கு மஞ்சள் நீராடல். ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி மூன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமையன்று காலை ஆறு மணிக்கு ஆடிப்பெருக்கு. ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி நான்கு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று காலை ஐந்து மணிக்கு ஆடி அமாவாசை. ஆடி மாதம் இருபதாம் தேதி ஐந்து எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று காலை பத்து மணிக்கு நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது. ஆடி மாதம் இருபத்து ஒன்றாம் தேதி ஆறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று காலை எட்டு மணிக்கு மறுபூஜை நிகழ்வுடன் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான வனபத்ரகாளியம்மன் திருக்கோயிலின் ஆடிக்குண்டம் திருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.